வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி, பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான் இடையேயான பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக மத்திய அரசு கூறியுள்ளது. சிறு குறு தொழில்துறையின் வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்கள் பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். பாலப்பணிகளை கண்காணிப்பதற்கென குழுமம் ஒன்று ஏற்படுத்தப்பட உள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. அரசு கல்வி நிலையங்களில் அதிகரித்து வரும் பாலியல் குற்றங்களை ஒடுக்க கடுமையான நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து வெற்றி பெற முன்னூற்று ஐம்பத்து ஏழு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி, பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான் இடையே நடைபெற்ற பேச்சுகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக மத்திய அரசு கூறியுள்ளது. மாசேயில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி, சர்வதேச மற்றும் மண்டல அளவிலான பிரச்சினைகள் இந்த பேச்சுகளில் இடம்பெற்றதாக தெரிவித்தார். இந்தியாவும் பிரான்சும் அடுத்த ஆண்டை புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான ஆண்டாக கடைபிடிப்பதென இந்த பேச்சுகளின்போது முடிவு செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். பாரிஸிலிருந்து பிரான்ஸ் அதிபரின் தனி விமானத்தில் இரு தலைவர்களும் மாசே வந்ததாகவும் அவர் தெரிவித்தார். இரு தலைவர்களுக்கும் இடையேயான நல்லுறவை வெளிப்படுத்துவதாக இது உள்ளது என்றும் அவர் கூறினார். இந்த பயணத்தின் போதும் பின்னர் மாசேயிலும் இரு தலைவர்களும் பேச்சு நடத்தியதாக அவர் தெரிவித்தார். பின்னர் இருவரும் இணைந்து மாசேயில் இந்திய தூதரக அலுவலகத்தை திறந்து வைத்ததாகவும் திரு விக்ரம் மிஸ்ரி கூறினார். உலகப் போரின்போது உயிரிழந்த இந்திய வீரர்கள் உள்பட பாதுகாப்புப் படை வீரர்களின் நினைவிடத்திலும் இரு தலைவர்களும் அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக மாசே சென்ற பிரதமருக்கு இந்திய வம்சாவளியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா அடுத்த நான்கு ஆண்டுகளுக்குள் உருவெடுக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். அகர்தலாவில் மத்திய பட்ஜெட் தொடர்பாக செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் பட்ஜெட் அமைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக சமூக பொருளாதாரம் மேம்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஷெட்யூல்டு மற்றும் பழங்குடி வகுப்பினரைச் சேர்ந்த முதல் முறை மகளிர் தொழில் முனைவோருக்கு இரண்டு கோடி ரூபாய் வரை கடனுதவி வழங்கப்படும் என்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். சிறு குறு தொழில்துறையினருக்கான உத்தரவாத கடனுக்கான உச்சவரம்பு ஐந்து கோடியிலிருந்து பத்து கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் திரு சர்பானந்த சோனோவால் கூறினார்.
தமிழகத்தில் பாலப் பணிகளை கண்காணிப்பதற்கென குழுமம் ஒன்று அமைக்கப்பட உள்ளதாக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு கூறியுள்ளார். இன்று சென்னையில் சாலை மேம்பாட்டுப் பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆய்வு செய்து அவர் பேசினார். பாலம் தொடர்பான அனைத்து பணிகளுக்கும் இந்த குழுமத்தின் ஒப்புதலை பெற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். சாலைகளில் தேவையான இடங்களில் மட்டுமே வேகத்தடைகள் அமைக்கப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் இக்கூட்டத்தில் வலியுறுத்தினார். அரசு கல்வி நிலையங்களில் அதிகரித்து வரும் பாலியல் குற்றங்களை ஒடுக்க கடுமையான நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று பிஜேபி மகளிர் அணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள அறிக்கையில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். புதுக்கோட்டை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளிகளின் ஆசிரியர்கள் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக வெளியான செய்திகளை அவர் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார். பள்ளி முதல் கல்லூரி வரை தொடரும் பாலியல் வன்கொடுமைகளால் பெண்களின் கல்வி பாதிக்கப்படும் என்பதை உணர்ந்து அவற்றை தடுக்க உறுதியான நடவடிக்கைகளை முதலமைச்சர் மேற்கொள்ள வேண்டும் என்றும் திருமதி வானதி சீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். சேலம் மாவட்டம் சங்ககிரியில் தன்னார்வ தொண்டு நிறுவனம் பத்தொன்பது லட்சம் ரூபாய் செலவில் ஏழு இடங்களில் தானியங்கி குடிநீர் மையத்தை தொடங்கியுள்ளது. நபார்டு வங்கியின் வழிகாட்டுதலுடன் இந்த மையங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீரின்றி அமையாது உலகு என்கிறார் திருவள்ளுவர். உணவின்றி வாழும் நிலை ஏற்பட்டால் கூட நீரின்றி யாராலும் நீண்ட காலம் இருந்திட முடியாது. அன்றாடம் நாம் குடிக்கும் நீரின் தன்மையை பொறுத்தே உடல் நலனும் அமைகிறது. குறிப்பாக மனிதருக்கு ஏற்படும் அறுபத்தி ஒரு சதவீத நோய்கள் நீரை பொறுத்தே அமைகின்றன. நகரங்களில் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை பெறுவதற்கு ஏராளமான வசதி வாய்ப்புகள் உள்ளன. கிராமங்களில் நிலத்தடி நீர் குடிநீராக பயன்படுத்தப்படும் நிலையில் அதிலிருந்து புளோரைடு பாதிப்பும் ஏற்படுகிறது. இதனை தவிர்க்கும் வகையில் நபார்டு வங்கி வழிகாட்டுதலின்படி சேலம் மாவட்டம் சங்ககிரியில் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சிஎஸ்ஆர் நிதியில் தலா பத்தொன்பது லட்சம் மதிப்பில் ஏழு இடங்களில் வாட்டர் ஏடிஎம் எனப்படும் தானியங்கி குடிநீர் மையத்தினை தொடங்கியுள்ளது. இங்கு ஐந்து ரூபாய் நாணயம் செலுத்தினால் இருபது லிட்டர் குடிநீர் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வாட்டர் ஏடிஎம் மையங்களை சேலம் மாவட்ட நபார்டு வங்கி வளர்ச்சி மேலாளர் நர்மதா திறந்து வைத்தார். இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கிடைப்பதால் கிராமப்புற மகளிர் பெரிதும் பயனடைவார்கள் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்த மையங்களில் எந்த நேரத்திலும் குடிநீரை பெற்றுக் கொள்ளலாம் என்று நபார்டு வங்கியின் மேலாளர் திருமதி நர்மதா எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
அவங்களுக்கு எந்த நேரத்தில் தண்ணி தேவையோ, இல்லை அவங்க எந்த நேரத்தில் வீட்டில் இருக்காங்க, முக்கியமாக பெண்கள் எந்த நேரத்தில் இருக்காங்க அப்படின்றத பேஸ் பண்ணி they can come here and they can get it. So இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அவங்களுக்கு வந்துட்டு. இதுக்காக நான் காலையில் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வரணும், ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே வரணும் அப்படின்ற ஒரு இது அவங்களுக்கு இல்லை.
இந்த மையங்கள் தங்களுக்கு பெரிதும் உதவிகரமாக உள்ளது என்று பயனாளி ஒருவர் கூறினார்.
தண்ணி கொஞ்சம் உப்பு தண்ணியாக இருக்குங்காட்டி அந்த தண்ணி கொஞ்சம் குடிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் நாங்கள் குடிச்சிட்டு இருந்தோம். இந்த இருபத்தஞ்சு ரூபா போட்டு முப்பது ரூபா போட்டு ஒரு கேன் வாங்கி வாங்கி குடிக்கிறது இது எவ்வளோ எங்களுக்கு பரவாயில்ல. அஞ்சு ரூபா போட்டால் இருபது லிட்டர் தண்ணி வருது எங்களுக்கு. அதுவே வந்து இருபத்தஞ்சு ரூபா சேமிப்பு பண்ணுறோம். எங்களுக்கு இதில் ஒரு சந்தோஷம் தாங்க. இந்த மாதிரி எப்பயுமே எல்லா கிராமத்துக்கும் வரணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் மகா கும்பமேளா குறித்து ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு சாமிநாதனுடன் எமது நெறியாளர் சுமித்ரா ரத்னம் பங்கேற்ற நேர்காணலின் இரண்டாவது பகுதி இன்று இடம்பெறுகிறது. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் இரவு மணி ஒன்பது பதினைந்துக்கு ஒலிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சியை மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் அஞ்சல் செய்யும். மாவட்டச் செய்திகள். மதுரை மீனாட்சி அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் நுகர்வோர் திருவிழா ஆட்சியர் திருமதி சங்கீதா தலைமையில் இன்று நடைபெற்றது. தமிழகத்திலேயே சிறந்த காவல் நிலையமாக தேர்வு செய்யப்பட்ட முத்துப்பேட்டை காவல் நிலையத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சகம் வழங்கிய சான்றிதழை இன்று திருச்சி I G திரு ஜோதி விமல்குமார் அந்த காவல் நிலையத்திற்கு சென்று வழங்கினார். திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயிகளின் நில விவரங்களை பதிவு செய்து குறியீட்டு எண் வழங்குவதற்கான முகாம் ஊராட்சி மன்ற அலுவலகங்களில் வரும் பதினான்காம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர் கூட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி ஸ்ரேயா குப்தா தலைமையில் இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் தடிக்காரன் கோணத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரசின் நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் மலையங்குளம் கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் பயனாளிகளுக்கு வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் முன்னூற்று ஐம்பத்தேழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பேட் செய்து வரும் இங்கிலாந்து சற்று முன் வரை பத்து புள்ளி இரண்டு ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு எண்பத்து ஒன்பது ரன் எடுத்துள்ளது. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதலில் பந்து வீச தீர்மானித்ததை அடுத்து பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் முன்னூற்று ஐம்பத்தாறு ரன் எடுத்து ஆட்டமிழந்தது. சுப்மன் கில் அபாரமாக ஆடி நூற்று இரண்டு பந்துகளில் நூற்று பனிரண்டு ரன் அடித்தார். மூன்று போட்டிகள் கொண்ட இந்த தொடரை முதல் இரண்டு ஆட்டங்களில் வெற்றி பெற்று இந்தியா ஏற்கனவே கைப்பற்றியுள்ளது. தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் தமிழகத்தின் வித்யா ராம்ராஜ் தங்கப்பதக்கத்தையும் ஸ்ரீவர்தனி வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். உத்தரகண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் நானூறு மீட்டர் தடை ஓட்டத்தில் அவர்கள் இப்பதக்கத்தை கைப்பற்றினர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி, பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான் இடையேயான பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக மத்திய அரசு கூறியுள்ளது.
சிறு குறு தொழில்துறையின் வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்கள் பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். பாலப்பணிகளை கண்காணிப்பதற்கென குழுமம் ஒன்று ஏற்படுத்தப்பட உள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. அரசு கல்வி நிலையங்களில் அதிகரித்து வரும் பாலியல் குற்றங்களை ஒடுக்க கடுமையான நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து வெற்றி பெற முன்னூற்று ஐம்பத்தி ஏழு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.